நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் பணிமனையை Mylapore கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் தமிழக பாஜக தொடங்க அதனை பூட்டி சீல் வைத்து அதிரடி காட்டியுள்ளனர் அறநிலையத்துறை அதிகாரிகள். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் பணிகளை மும்முரமாக முன்னெடுத்து வருகின்றன பல கட்சிகள். அந்த வகையில் தென் Chennai நாடாளுமன்ற தொகுதிக்கான பாஜகவின் தேர்தல் பணிமனை அண்மையில் Mylapore இல் தொடங்கப்பட்டது. குறிப்பாக பாஜக அலுவலகம் தொடங்கப்பட்ட இடம் Mylapore கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடம். அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த இடத்தில் கட்சி அலுவலகம் தொடங்க வேண்டும் என்றால் முறையாக அறநிலையத்துறையிடமிருந்து ஒப்புதல் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் பாஜக தரப்பில் வணிக ரீதியான பயன்பாட்டிற்கு அந்த இடத்தை பயன்படுத்தப் போவதாக கூறி கோயிலின் இடத்திற்கு விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்நிலையில் பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்க பூஜைகள் நடத்தி கோலாகலமாக Mylapore இல் பாஜக தேர்தல் அலுவலகம் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் வணிக பயன்பாட்டிற்கு என்று ஒப்புதல் பெற்று தேர்தல் அலுவலகத்தை பாஜக தொடங்கியிருப்பதை அறிந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு மேற்கொண்டனர். குறிப்பாக அறநிலையத்துறையின் Chennai மாவட்ட இணை ஆணையர் தலைமையிலான அதிகாரிகள் கோவிலிடத்தில் திறக்கப்பட்ட பாஜகவின் தேர்தல் அலுவலகத்தை கண்டு முறையாக அனுமதி பெறவில்லை என்று கூறி அந்த அலுவலகத்தை பூட்டி சீல் வைத்தனர். இந்நிலையில் அறநிலையத்துறை அதிகாரிகளின் இந்த செயல் பாஜகவினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது.